Hello friends, வணக்கம். Welcome back to my channel. சில நாட்களாகவே வானத்தில் ஒரு அதிசய நிகழ்வு அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை பற்றி நிறைய பேச நீங்கள் கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே இந்த வானத்தில் உள்ள நிகழ்வு அதிசயம்தானா? இந்த நிகழ்வு இப்பந்தான் மொத தடவையாக ஏற்படுதா? பொதுவாகவே கிரகங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும் போது பூமிக்கோ இல்லை மனிதர்களுக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்ற கேள்வியும் முதல்ல எழும். பல நேரங்களில் வானம்ன்றது ஒரு புதிராக இருந்தாலும் நிறைய கேள்விகளுக்கு நாம் விடையும் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ஆறு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் சேர்றது உண்மையா? இதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வானத்தில் சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களில் பொதுவாக சிலவற்றை தான் நம் கண்களால் காண முடியும். அதன்படி சுக்கிரன் வீனஸ், வியாழன் ஜூபிட்டர், சூரியன் சன், நிலவு மூன், சில நேரங்களில் செவ்வாய் மார்ஸ், சனி சாட்டர்ன் போன்ற கோள்களை தான் நம்மால் பார்க்க முடியும். ஒரே நேரத்தில் பார்க்க முடியுமா என்றால் பெரும்பாலும் முடியாது என்பர். ஆனால் எப்போதாவது அரிதாக இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக வானில் ஒரே நேரத்தில் ஆறு கோள்கள் அணிவகுக்கும் அரிய நிகழ்வை வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும் என்கின்றனர். இந்த ஆறு கிரகங்களான சுக்கிரன் வீனஸ், செவ்வாய் மார்ஸ், வியாழன் ஜூபிட்டர், சனி சாட்டர்ன், நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் இரவு வானத்தில் ஒரு அரிய கிரக சீரமைப்பில் வரிசையாக இருக்கும். சூரியனின் ஒரே பக்கத்தில் கிரகங்கள் கூடி பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரே கோட்டில் தோன்றும்போது இந்த அரிய காட்சி நிகழ்கிறது. என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆறு கிரகங்களில் நான்கு கிரகங்களான செவ்வாய், வெள்ளி, வியாழன் மற்றும் சனி ஆகிய கோள்களை நேக்கடை, அதாவது வெறும் கண்களுக்கே தெரியும் என்றும், யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவற்றை கண்டறிவதற்கு டெலஸ்கோப், தொலைநோக்கி அல்லது அதிக ஆற்றல் கொண்ட தொலைநோக்கிகள் தேவைப்படும் என்கின்றனர்.
ஏனெனில் இந்த தொலைதூர கிரகங்கள் டெக்னாலஜி உதவி இல்லாமல் பார்க்க முடியாத அளவுக்கு மங்கலாக உள்ளன என சொல்லப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் இந்த வான சீரமைப்பு பார்ப்பதற்கு ஏற்ற நேரம் என்றும் மற்றும் சூரியன் அடிவானத்தில் இருக்கும்போது இதை பார்ப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். நமது சூரிய குடும்பத்தின் முக்கிய எட்டு கோள்களும் சூரியனை வெவ்வேறு வேகத்தில் சுற்றி வருகின்றன. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கோள் புதன், மெர்க்குரி. இந்த கோள் சூரியனை சுற்ற, அதாவது எண்பத்தி எட்டு நாட்களில் ஒரு சுற்றை நிறைவு செய்கிறது. புதன் கிரகத்தில் ஒரு ஆண்டு என்பது எண்பத்தி எட்டு நாட்களாகும். நம் அனைவருக்கும் தெரியும் பூமியின் ஆண்டு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் என்று. லீப் இயர் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களாகும். அதிகபட்சமாக நெப்டியூன் சூரியனை சுற்றி வர அறுபதாயிரத்து நூற்றி தொண்ணூறு நாட்கள், அதாவது நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. கோள்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு வேகத்தில் சுற்றி வருவதால் சில நேரத்தில் அவற்றில் பல சூரியனின் ஒரே பக்கத்தில் வரிசை கட்டி நிற்பது உண்டு. பூமியிலிருந்து காணும்போது இரவு வானில் ஒரே நேரத்தில் பல கிரகங்களை நம்மால் காண முடிகிறது. சில அபூர்வ சந்தர்ப்பங்களில் இரவு வானில் அவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் காட்சி தருகிறது. அந்த வகையில்தான் இந்த ஆறு கோள்களும், அதாவது Venus, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune ஆகிய கோள்கள் ஒரே கோட்டில் தென்படுகின்றன. ஒன்று அல்லது இரண்டு கிரகங்கள் நேர்கோட்டில் தெரிவது ஒரு சாதாரண நிகழ்வுதான். ஆனால் பல கிரகங்கள் நேர்கோட்டில் தெரிவது அரிதான நிகழ்வாக கருதப்படுகிறது. இதற்கு முன் இதே போல நிறைய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வந்துள்ளன. அப்போது எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் பூமிக்கு ஏற்படவில்லை என்கின்றனர்.
அதாவது இந்த கிரகங்கள் நேர்கோட்டில் வருவது பூமிக்கும் சரி, அதில் வாழும் உயிரினங்களுக்கும் சரி பிரச்சனை ஏற்படுத்தும் என்று நினைப்பது தவறு. இதற்கு எந்தவித அறிவியல் பூர்வமான ஆதாரமும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இது குறித்து அறிவியல் தொழில்நுட்ப மையத்தினர் கூறுகையில், கோள்கள் ஒரே கோட்டில் வரவில்லை. பூமியில் இருந்து பார்க்கும்போது இந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போன்ற மாய தோற்றத்தை தருகின்றன. இந்த நிகழ்வை planetary parade என்று சொல்கிறோம். இவற்றை வெட்டவெளி அல்லது மொட்டை மாடியிலிருந்து காணலாம். இது போன்ற நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நிகழாது என்று கூறினர். கிரகங்கள்லாம் பூமியிலிருந்து பார்க்கும்போது நேர்கோட்டில் தெரிகிறது இது முதல் தடவை கிடையாது. எப்படி நம்ம இந்த ஜனவரி மாதம் பார்க்குறோமோ அதே மாதிரி பிப்ரவரி மாதத்துலேயும் இது பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆறு கோள்களை பார்க்குற மாதிரி பிப்ரவரி மாதத்தில் ஏழு கோள்களை பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஏழாவது கோளாக மெர்க்குரி புதனும் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க, இது உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.